பாலாவோட படங்கள் எல்லாமே ரொம்ப அன்கன்வென்ஷனலான ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்திய சினிமா அது வரைக்கும் பார்க்காத ஒரு திரை அனுபவத்தை வந்து அவர் தன்னோட படங்கள் வாயிலாக கொடுத்தாரு. அதே மாதிரி அவரோட படங்களில் தான் சினிமாக்குள்ளே காட்டப்படாத மனிதர்களோட வாழ்க்கை காட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாச்சும் விளிம்பு நிலை மனிதர்கள் படங்கள் வந்து நிறைய வந்திருக்கு. இந்த கேஸ்ட் ரிலேட்டடாக மற்ற விஷயங்கள் சார்ந்து நிறைய வந்திருக்கு. அதில் விளிம்பு நிலை மனிதர்களை பற்றின பதிவுகள் வந்திருக்கு. ஆனால் பாலா இந்த வரைமுறைக்குள்ளே இல்லவே இல்லாத மனிதர்களோட வாழ்க்கையை வந்து பதிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அவங்க இன்னும் சொல்லப்போனால் நிஜ உலகத்தோட விளிம்பு நிலை மனிதர்கள் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். வெட்டியா, ஒரு கஞ்சா விற்கிற லேடி, பிச்சைக்காரங்க, அகோரி அப்படின்னு தன்னோட படங்களுக்குள்ளார கொண்டு வரப்பட்ட கதாபாத்திரங்களை இப்படி வடிவமைச்சிருக்காரு அப்படிங்கிறது வழியாக நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இம்மாதிரியான விளிம்பு நிலை மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நமக்கு பொது பார்வையில் பார்க்கும்போது அது ரொம்ப சோகமான ஒன்றா இருக்கும், இல்லை ரொம்ப கஷ்டமான ஒன்று அப்படின்னு நாம் புரிஞ்சுப்போம். இப்போ ஒரு வெட்டியாக இருக்கான், ஒரு கஞ்சா விற்கிற லேடி இருக்குது, அவங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு எட்ஜில் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பிச்சைக்காரங்களோட வாழ்க்கையை வந்து நம்ம என்றைக்குமே அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குங்கிறது நம்ம கற்பனையில் கூட எட்டி பார்க்காது. நமக்கு எப்படி வந்து சுகமும் துக்கமும் வந்து கலந்து இருக்கோ வாழ்க்கையில், அது மாதிரி அவங்களுக்கும் இருக்குங்கிறத அவங்களோட வாழ்க்கை வழியாகவே வந்து அதை பதிவு பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதை நான் கடவுளில் ரொம்பவே அழகாக விட்னஸ் பண்ண முடியும். அந்த பிச்சைக்காரர்கள் அவங்களோட வாழ்க்கைக்குள்ளே இருக்கக்கூடிய கொண்டாட்டத்தையும் மகிழ்ச்சியும் வந்து பகிர்ந்துக்கிறது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பகடிகள் நிஜ வாழ்க்கைக்குள்ளார கூட நம்ம அந்தளவுக்கு பகடி பண்ண மாட்டோம். இப்படியான காட்சிகள் வழியாக வந்து அந்த மனிதர்களை வந்து தன்னோட படத்துக்குள்ளார காமிச்சிருப்பார் அவர். பாலாவோட திரைப்படங்கள் இருக்கக்கூடிய இன்னொரு அம்சம் வந்து வன்முறை. நம்மளோட எல்லா சினிமாவுமே வன்முறை காட்சிகள் நிறைஞ்சது தான். இது எல்லாமே ஒரு ஆக்ஷன் சீக்வன்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தனி மனிதன் மேலே நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு வன்முறை இருக்கு இல்லையா, அதோட உச்சபட்சமான குரூரத்தையும் வந்து பாலா தன்னோட படங்களில் காமிச்சிருக்காரு. பிதாமகன் படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நான் கடவுள் படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ், அந்த நான் கடவுள் படம் ஃபுல்லாக விரிஞ்சிருக்கக்கூடிய அந்த வன்முறை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு உதாரணமாக நம்ம சொல்ல முடியும். இன்னொரு டிப்பிக்கலான ஒரு விஷயம் வந்து பாலா படங்களில் அவரோட படங்களோட எண்டிங் எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் எண்டாக இருக்கும். மேபி சில படங்கள் அது ஃபோர்ஸ்டாக இருக்கும், சில படங்களில் வந்து அது இயல்பாக இருக்கும். அந்த படம் முடிஞ்ச ஆடியன்ஸ் வெளியே போகும்போது அவங்க தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பாரத்தை உணர்ந்து போவாங்க. அந்த மனிதர்களோட வாழ்க்கைக்குள்ளார எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத மனசுக்குள்ளே அந்த பாரத்தை ஏற்றிக்கிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு கொடுத்துருப்பாரு. இதை வந்து நிறைய அதுக்கப்புறம் அந்த சின்ன படங்கள் பெரிய படங்கள்னு நிறைய படங்கள் இவரோட இந்த நெகட்டிவ் எண்ட் கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா, இதை பயன்படுத்திக்கலாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப சிலர் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். பாலாக்குன்னு ஒரு யூனிக்கான ஸ்டைல் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங் இருந்தது. அந்த பாணி வந்து பலருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தாலும் கூட வேறு யாராலையும் எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல அனுராக் காஷ்யப் கூட சொல்கிறாரு, வாரணாசியில் பிறந்து வளர்ந்த என்னால் கூட காசியை வந்து அந்தளவுக்கு டீட்டெயிலிங்காக காமிக்க முடியல அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தார். இன்னொன்று, நேட்டிவிட்டியோட படம் பண்ணணுங்கிற ஆசை வந்து பாலா அப்புறம் அமீர் அப்புறம் சசிகுமார் பார்த்து தான் எனக்கு வந்தது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தார். இந்த மாதிரி பாலா வந்து நேட்டிவிட்டியோட படம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். ஆனால் பாலாவோட தனித்துவமான திரைமொழியை வேறு யாராலையும் வந்து பிரதிபலிக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அது காரணம் பாலாவோட சொந்த வாழ்க்கையுமே கூட. இவன் தான் பாலா அப்படின்னு அவரை பற்றின ஒரு புக்கு கூட இருக்குது. அந்த புக் படிக்கும்போது தெரியும், அவர் ஸ்கூல் படிக்கிற காலத்திலிருந்தே வந்து தன்னோட வாழ்க்கை எப்படியெல்லாம் வந்து அலைக்கழிஞ்சது அப்படிங்கிறத பேசியிருப்பார். இளம் வயதிலேயே வந்து ஒரு போதை நாடி போகிறது, அப்புறம் இந்த விளிம்பு நிலை மனிதர்கள் சார்ந்து அவங்கள போய் பார்க்குறது, அவங்களோட இருக்கக்கூடிய வாழ்க்கை அப்படின்னு அவருக்கு அவரோட வாழ்க்கையே வந்து ரொம்ப வித்தியாசமானதாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அவரோட அலைக்கழுப்பும் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாலுமகேந்திராட்ட வந்து என்னதான் ஃபிலிம் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டாலும் கூட அவர் தான் ரத்தமும் சதையுமாக பார்த்த ஒரு உலகத்தை தான் வந்து திரைப்படங்களில் காமிச்சார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி தன்னோட வாழ்க்கையே ரொம்ப அன்கன்வென்ஷனலாக இருக்கும்போது அதிலிருந்து வரக்கூடிய ஒருத்தன் அந்த வன்முறையை அப்படி பிரதிபலிக்கிறதுன் வழியாக தான் அந்த படம் வந்து நமக்கு ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்துது, பதற்றத்தையும் கூட அந்த படங்கள் நமக்கு ஏற்படுத்திடுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல ஒரு எழுத்தாளர் குறிப்பிட்டிருப்பார், ஏழாம் உலகம் அப்படிங்கக்கூடிய அந்த ஜெயமோட நாவல் படிக்கும் போதே எனக்கு வந்து பயமாக இருந்தது, அதோட வாழ்க்கையை வந்து என்னால் நினைக்கவே முடியல, பதற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தது அப்படின்னு. ஆனால் பாலா அதை இன்னொரு படி கொண்டு போய் அதை வேற ஒன்றா பார்த்துருந்தார் அப்படின்னு சொல்லலாம். பாலாவோட திரைப்படங்களில் இருக்கக்கூடிய சண்டை காட்சிகளோ இல்லை அதோட முடிவுன்னு இருக்கு இல்லையா, இந்த முடிவு எல்லாமே வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்து நம்மளோட நாட்டாரியல் கதைகளோட தொடர்பு படுத்திக்க நம்மளால் முடியும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து நந்தா படத்தை எடுத்துப்போம். நந்தா படத்தில் அந்த ஹீரோ வந்து தன்னோட அம்மாவாலேயே விஷம் கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டுருவார். அது அவருக்கு தெரியும். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீ என்னதான் நல்லது பண்ணாலும் அதுக்காக பல உயிர்கள் எடுக்கிற, அதன் வழியாக பல சாபங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது இல்லையா. அந்த சாபத்தை ஒரு கட்டத்தில் வந்து அந்த அம்மாவால் தாங்க முடியல. ஏன்னா தன்னோட மகன் தொடர்ந்து வந்து இப்படியான சாபங்கள் வாங்குறது அந்த தாய்க்கு பிடிக்கலங்கிறதுனால கொன்னுடுற மாதிரியான ஒரு காட்சி தான் இது. ரொம்ப தத்துவார்த்தமான ஒரு கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை விட ஒரு படி மேலே போயிருக்கும் நான் கடவுள் படத்தோட கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பலராலையும் விமர்சிக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, விளிம்பு நிலை மக்கள் கடைசியாக வந்து சாகத்தான் வேணுமா, அதுதான் அவங்களோட வாழ்க்கையா, அதுதான் அவங்களோட தீர்வா, இதை தான் பாலா சொல்ல வராரா அப்படின்லாம் பல பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம தத்துவார்த்த ரீதியில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த வாழ்க்கைங்கிறது நார்மல் மனிதர்களுக்கே ஒரு துயரமாக இருக்கும்போது விளிம்பு நிலையில், அதுவும் விளிம்பு நிலைன்னு நம்ம சொல்கிறது யார் அப்படின்னா, சமூகத்தால் முழுக்க முழுக்க ஒதுக்கப்பட்டு பிச்சைக்காரர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கையோட துயரங்கள்லேருந்து மீட்கிறது எது? ஒருவேளை மரணமா? இப்படி ஒரு தத்துவார்த்தமான கேள்வி தான் அங்கே எழும்புது. இதை வந்து ஜஸ்டிஃபைலாம் பண்ண விரும்பலை. பட் இப்படி ஒரு கேள்வி எழுது, அந்த கேள்வியை வந்து அவர் அந்த படத்தின் மூலமாக எழுப்புறாரு அப்படிங்கிறத கூட நம்மளால் பார்த்துக்க முடியும். ரொம்ப டெக்னிக்கலான ஒரு ஃபிலிம் மேக்கர் பாலா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் சினிமா அப்படிங்கக்கூடிய ஒரு மீடியம் மேலே அவருக்கு இருந்த கமாண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் அவரோட படங்களை ஷேப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். தான் பார்த்த உலகத்தை அதுக்குள்ளே படைச்சதுனாலேயே அது ஒரு தனித்துவமான ஒரு கதை உலகமாகவும் கதை மாந்தர்களாகவும் நமக்கு அவங்க தெரிஞ்சாங்க. சேதுவாக இருக்கட்டும், நந்தாவாக இருக்கட்டும், பிதாமகன், அப்புறம் நான் கடவுள். நான் கடவுள் தான் வந்து பாலாவோட திரை வாழ்க்கையிலேயே வந்து ஒரு பீக் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம ஒரு 2 டேரக்டர்ஸ் பார்த்துருக்கோம், maniratnam, shankar அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்து பாலாக்கும் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். பாலா தான் வாழ்க்கையில் பார்த்த மனிதர்கள் தான் சந்தித்த நிகழ்வுகள் இதுக்குள்ளேருந்தே தான் கதைகள் பண்ணார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு திரைப்படத்துக்குள்ளார தொடர்ந்து ஒரே மாதிரியான அனுபவங்களை படமாக பண்ணும்போது, இல்லை ஒரே மாதிரியான வன்முறைகள், ஒரே மாதிரியான மனிதர்களை திரும்ப திரும்ப காமிக்கும் போது ஒரு சலிப்பை ஏற்படுத்தும் இல்லையா? அது பாலா படங்கள் மேலேயும் வந்து படிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். அங்கேருந்து மெது மெதுவாக அவர் தன்னோட வீழ்ச்சியை நோக்கி போனார். அவன் இவன் ஓரளவுக்கு ஒரு ஜஸ்டிஃபைபிளான ஒரு படமாக இருந்திருக்கும். பட் பாலாவோட ஃபுல் ஸ்விங் அதில் இருந்திருக்காது. அந்த படமும் சரியாக போகலை. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் வந்து எடுத்த படங்கள் கடைசியாக வந்த வணங்கான் வரைக்கும், வணங்கானை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு மிகப்பெரிய விமர்சனமே உண்டு. அந்த படத்தில் ஹீரோ சொல்கிறான், பெண்களை வந்து அப்ஜெக்டிஃபை பண்ணி பார்க்குறவனை வந்து நான் வந்து உயிரோடு விட மாட்டேன் அப்படின்னு. ஆனால் அது பாலாவே காட்டும்போது ரொம்ப அப்ஜெக்டிஃபை பண்ணி தான் காமிச்சிருந்தாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் பாலா பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எழுந்து. ஏன்னா அந்த மாறல் அந்த ஹீரோ பேசுறதின் வழியாக நம்ம அந்த கேள்விகள் எழுப்புறோம். காலத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை சினிமா தன்னோட தன்மையை தகவ வச்சுக்கிட்டு மாற்றிக்கிட்டே வருது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியான சில கதைகளை பண்ணியிருந்தார் அப்படின்னா அவரோட ஃபில்மோகிராஃபியில் அவரோட கிராஃப்டுக்குள்ளேருந்து வேறு விதமான புதிய அனுபவங்களை தரக்கூடிய திரைப்படங்கள் கூட நம்மளால் பார்த்துருக்க முடியும். அது நிகழாமல் போனது அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயந்தான். AR Murugadoss 2001 Ajithkumar நடிப்பில் வெளியான தீனா அப்படிங்கக்கூடிய படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆனார். தீனா வந்து அஜித்தோட கெரியரே வந்து ஷிஃப்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹீரோவாக இருந்தவரை ஒரு ஸ்டார் மெட்டீரியலாக, ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக்டராக வந்து மாற்றுச்சு. அது வரைக்கும் அல்டிமேட் ஸ்டார்னு அழைக்கப்பட்ட அவர் வந்து அவரோட ரசிகர்களால் தலை அப்படின்னு அன்பாக அழைக்கப்பட்டார். அந்த அளவுக்கு அவரோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இருந்தது. எல்லா இயக்குநர்களுக்கும் அவங்களோட முதல் படம் அப்படிங்கிறது வந்து ஒரு 10 வருஷம் உழைப்பில் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த படம் வந்து ஹிட் ஆயிரும். ஸோ அவங்களோட டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது படம் தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தையும் முருகதாஸ் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார் ரமணா அப்படிங்கக்கூடிய படத்தின் மூலமாக. விஜயகாந்தோட படங்கள்னாலே கொஞ்சம் லவுடாக இருக்கும், நிறைய சண்டைகள் இருக்கும் அப்படின்னு அது நாள் வரைக்கும் இருந்தது இல்லையா. அதை முழுக்க முழுக்க மாற்றி ரமணா வந்து அவர் வந்து ஒரு சாஃப்டான ஒரு ப்ரொஃபஸர் ரோலில் நடிக்க வச்சுருப்பார். அந்த படத்தோட கிளைமேக்ஸை நம்ம கண்டிப்பாக குறிப்பிட்டே ஆகணும். ஏன்னா அன்னைக்கு விஜயகாந்துக்கு இருந்த அந்த ஸ்டேச்சருக்கு அவர் அந்த கிளைமேக்ஸை ஒத்துக்கிட்டு பண்ணியிருந்தார். அந்த படமும் வந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்ததாக அவர் பண்ணது கஜினி. நோலனோட மொமெண்டோ அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டு அவர் இங்கே கஜினியாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். அந்த படம் தான் முருகதாஸோட கெரியரே வந்து ஷிஃப்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னதான் இன்ஸ்பிரேஷனாக இருந்தாலும் அந்த ஐடியாவை அவர் எடுத்து அதை ஒர்க் அவுட் பண்ணி ப்ரெசென்ட் பண்ண விதம் தான் வந்து அவரை பாலிவுட் வரைக்கும் கொண்டு போச்சு. அமீர்கானே அந்த படத்தை பார்த்து வியந்து கூப்பிட்டு தான் வந்து அந்த படத்தை திரும்பவும் அவர் ரீமேக் பண்ணார். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட கிராஃப்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. முருகதாஸ் அப்படிங்கக்கூடிய டைரக்டர் வந்து ரொம்ப நுவான்சஸ்லாம் வச்சு குறியீடுகள்லாம் வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் கிடையாது. அவர் ஒரு ஐடியாவை பிடிச்சி அந்த ஐடியாக்குள்ளேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எலாபரேட் பண்ணி அதை ஒரு பிரம்மாண்டமான ஆக்ஷன் ஃபிலிமாக கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஐடியா பிடிக்கிறதுல முருகதாஸ் வந்து கில்லாடின்னு சொன்னோம் இல்லையா, அது சினிமாவில் வந்து ஒன் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கஜினியில் ஒரு பெரிய பணக்காரன், அவனுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் இருக்குது. அவனோட காதலியை கொன்னவனை தேடி பழி வாங்க போகிறான். இதுதான் ஒன்லைன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் அவர் வந்து பிடிப்பார். சர்க்கார்லேயுமே கூட 49P அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு அதன் மேலே ஒரு கதையை வந்து பில்ட் பண்ணியிருப்பார். இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒன்லைன் பிடிச்சி அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான திரைக்கதையை எழுதி படம் பிடிக்கிறதுல முருகதாஸ்க்கு வந்து ஒரு நல்ல கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முருகதாஸ் அடுத்ததாக பண்ணது அப்படிங்கிறது ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு படம். அது வந்து சிரஞ்சீவி வச்சு தெலுங்குல பண்ணியிருந்தார். அந்த படமே வந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் அறிவு இதுவுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லைன் அப்படின்னு சொல்லலாம். காஞ்சிபுரத்துலேருந்து சைனாக்கு போன போதி தர்மர் ஏன் அங்கே போகிறாரு அப்படின்னா, அங்கே வந்து ஒரு கொள்ளை நோய் ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு மெடிசன் இங்கேருந்து அவர் கொண்டு போய் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் மார்ஷியல் ஆர்ட்ஸை கண்டுபிடிச்சவர் அப்படின்னு ஒரு வரலாற்று தகவல் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் அவரோட வழித்தோன்றல்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த திறமைகள் இருக்குமா அப்படின்னு எக்கச்சக்கமான ஒரு லேயர்ஸ்லாம் இருக்கும். பட் ஒரு கமர்ஷியலான படம் தான். அந்த படத்தோட ஒரு சுமாரான எக்ஸிக்யூஷனும் அன்றைக்கி அந்த படத்துக்கு இருந்த பெரிய எதிர்பார்ப்பும் அந்த படத்தை வந்து கொஞ்சம் சுமாரான படமாக மாற்றிருச்சு அப்படின்னு சொல்லலாம். முருகதாஸோட கெரியர் பெஸ்ட் அப்படிங்கிறது துப்பாக்கி. அவர் ஃபர்ஸ்ட் டைம் விஜயோட சேர்ந்து பண்ண படம் இது. விஜய் இந்த படத்தில் ஆர்மி ஆஃபீஸராகவும் ஆர்மியில் இருக்கக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸராகவும் நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ராக் இணையான கேரக்டர்னு சொல்லலாம். அதனாலேயே அந்த கேரக்டர் வந்து ஆன்டகனிஸ்ட்டை விட கொஞ்சம் ஒரு அஹெட்டாக இருக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட படத்தில் எல்லாத்தையுமே ஒரு கொஞ்சம் முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தீவிரவாதி பிடிச்சிருப்பார். அவனை விட்டுட்டு அவன் எங்கே போவானோ அதை முன்னாடியே கணிச்சு அங்கே போய் இருக்கிறதா இருக்கட்டும், டெரரிஸ்ட் வந்து எங்கெல்லாம் வந்து பாம்பிளாஸ்ட் பண்ண போகிறாங்க பாம்பேலங்கிறத மேப்பில் ஐடென்டிஃபை பண்ணுறதா இருக்கட்டும், வில்லனை தன்னோட வலைக்குள்ளே விடுறதுக்கு அவனை பாம்பே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து கொல்றதா இருக்கட்டும்னு இந்த படத்தில் எல்லாமே அவர் கொஞ்சம் கணிச்சு எல்லாத்தையுமே செய்வார் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. அதுதான் இந்த படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை இன்னும் எலிவேட் பண்ணது அப்படிங்கிறது சந்தோஷ் சிவனோட சினிமோட்டோகிராஃபின்னு சொல்லலாம். ஒரு Hollywood style of film making இருக்கும். ஹாரிஸ் ஜெயராஜோட சாங்ஸு, பிஜிஎம்ஸு எல்லாமே இதில் வந்து ஒரு பெஸ்ட் அவுட்புட்டாக கிடச்சிருக்கும். அதனாலேயே முருகதாசால் இதை கடந்து இன்னொரு படம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். அதை அவர் தொடர்ந்து பண்ணவும் முடியாமல் போயிடுச்சு. கத்தி முருகதாஸ் திரும்பவும் விஜயோடு சேர்ந்து பண்ண படம். இந்த படம் அவரோட கெரியரில் இன்னொரு ஹிட்டாக அமைஞ்சது. இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு ஹிட்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கத்தியும் கூட ஒரு சோஷியல் மெசேஜ் கொண்ட படம். ஒரு கார்ப்பரேட் வந்து எப்படி வந்து ஒரு நேச்சர் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுது, அதனால் எப்படி வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதுவும் சாமானிய மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்ன படம். இந்த படம் தான் வந்து முருகதாஸோட கெரியரை இன்னும் கொஞ்சம் டேர்ன் அவுட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்குமா இப்போது நம்ம துப்பாக்கி எடுத்துப்போம், ரமணா எடுத்துப்போம், இந்த படங்கள்லாம் வந்து ஹீரோ வந்து கத்தி கத்தி பேசிக்கிட்டே இருக்க மாட்டார். ரொம்ப சாஃப்ட் டோனாகவே இருக்கும். அவங்களோட நடவடிக்கைகள் தான் சவுண்டடாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் தான் கிளைமேக்ஸில் விஜய் வந்து பக்கம் பக்கமாக வசனம் பேசி ஒரு பெரிய ஹிட் அடித்த படம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து அவர் வந்து தன்னோட ரூட்டை வந்து மாற்றுறாரு. அதாச்சும் லவுடடான ஃபிலிம்ஸ்க்கு. என்ன தான் ஒரு கமர்ஷியலான பிரம்மாண்டமான படங்கள் எடுத்தாலும் கூட அந்த படங்கள் எப்போ லவுடாக வெறும் டயலாக் ஓரியன்டாக மாறுதோ அப்போ அது ஒரு பெரிய வீழ்ச்சி நோக்கி போகுதுன்னு சொல்லலாம் இல்லையா? அது வந்து முருகதாஸ்க்கு கத்தியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். அதாச்சும் அந்த ஹிட்டிலிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் பண்ண ஸ்பைடராக இருக்கட்டும், தர்பாராக இருக்கட்டும், கடைசியாக இப்போ பண்ண மதராசி வரைக்கும், மதராசி கூட வந்து கிரிட்டிக்கலாக வந்து அந்த படம் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜான படம் தான் எல்லாம் சொன்னாங்க. ஆனாலும் கூட அந்த படம் வந்து ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து ஏன் அது சவுண்டே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது வந்து தெரியல. முருகதாஸ் மாதிரியான ஒரு டைரக்டர் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பில்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் ப்ளே, அதை வந்து எலிவேட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல சினிமோட்டோகிராஃபி, நல்ல மியூசிக் அப்படின்னு வச்சு தான் அவரோட படங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் எங்கே வந்து அவர் தன்னோட திரைக்கதை எழுதுறதுல அவருக்கு எங்கேயோ ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. அவரே கூட பரத்வாஜ் ரங்கனோட இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தார், நான் துப்பாக்கி படம் பண்ணும்போதே வந்து எனக்கு ஒரு ஹாஃபே தான் கதை இருந்தது, மீதி கதையை வந்து நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே தான் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணேன். அந்த படம் கொடுத்த ஹிட் வந்து எனக்கு வந்து ஒரு இந்த கிராஃப்ட் வந்து எனக்கு கை வந்துருச்சு அப்படின்னு நான் நம்பிட்டேன். அதே கான்ஃபிடென்ட்டோட அடுத்தடுத்த படங்கள் பண்ணது கூட என்னோடய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை அவரே உணர்ந்திருக்காரு அப்படின்னு தான் நானும் புரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர், நிறைய ஹிட் படங்கள் கொடுத்தவர், ஆனாலும் அவர் மேலே கதை திருட்டு புகார் வந்து நிறையவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ரமணா தொடங்கி சர்க்கார் வரைக்கும் அவர் மேலே அந்த புகார்கள் இருந்தது. கத்தி வந்து அவரோட பீக் படம்னு சொல்லலாம். அந்த படத்தின் மேலே ஒரு இயக்குனர் வந்து புகார் கொடுத்து அது பெரிய அளவில் சர்ச்சையாகவும் வெடிச்சது. கஜினிங்கிறது வந்து மொமெண்டோலேருந்து ஒரு ஐடியாவாக அவர் எடுத்து பண்ணது தான். அது வந்து அமீர் கான் வரைக்கும் போனதுனால அது நோலனையே வந்து ரீச் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அவர் பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு கிரெடிட் கூட கொடுக்காம இப்படி ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வருத்தப்பட்டதாக கூட செய்திகள்லாம் உண்டு. முருகதாஸோட ஃபில்மோகிராஃபியில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் டைரக்ட் பண்ண 3 ஹீரோஸ் அடுத்தடுத்து பாலிடிக்ஸ்க்கு வந்தாங்க. விஜயகாந்த் ரமணாக்கு அப்புறமா, ஸ்டாலினுக்கு அப்புறமா சிரஞ்சீவி. சர்க்கார் படம் பண்ணும்போது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபில்மாக தான் அவர் பண்ணார். அந்த படத்துலேருந்து கொஞ்சம் ஒரு 4 படம் தள்ளி வந்து விஜய் பாலிடிக்ஸ்க்கு இன்றைக்கி என்ட்ராயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரே சொன்ன மாதிரி அவரோட ரைட்டிங் கான்ஃபிடென்ட் எங்கே போய் ஹிட் பண்ணுச்சோ அங்கேருந்து அவரோட வீழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்குச்சின்னு சொல்லலாம். கௌதம் வாசுதேவ் மேனன் பொய்ட்டிக்கான லவ் ஸ்டோரிஸ், ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கான ஆக்ஷன் காப் மூவிஸ் அப்படின்னு 2 ஜானஸை அதிகமாக இயக்கின ஒரு டைரக்டர். வெவ்வேறு விஷயங்களும் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அவரோட ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து இந்த ரொமான்ஸும் ஆக்ஷனும் அப்படின்னு சொல்லலாம். அவரோட முதல் படம் அப்படிங்கிறது மின்னலே, மாதவனை வச்சு அவர் பண்ணியிருந்தார். இந்த படமே ஒரு சாதாரண காதல் கதை தான். ஆனால் இந்த படத்தை அவர் ப்ரெசென்ட் பண்ணியிருந்த விதம் தான் வந்து எல்லாரையும் வந்து இம்ப்ரெஸ் பண்ண வச்சது அப்படின்னு சொல்லலாம். அன்றைக்கி காலகட்டத்தில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற ஒரு உணர்வை வந்து அந்த படம் கொடுத்தது. ஒரு ரிச்சான ஒரு ப்ரொடக்ஷன் டிசைன், ஃப்ரெஷ்ஷான ஒரு காஸ்டிங், அதுவும் ஹாரிஸோட சாங்ஸ் எல்லாமே பயங்கர ஹிட்டு, விவேக்கோட காமெடி, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் உட்காந்து ஒரு செட்டப்பில் காமெடி பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி இருக்குது இல்லையா, அது வந்து தமிழ் சினிமாவில் அதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமும் வந்து அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான அவுட்புட் வந்ததில்லை அப்படிங்கிறது இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான். ஆக்சுவலாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி ஒரு படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறதுல கௌதம் கிணை கௌதம் தான் அப்படின்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் கௌதமோட அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் படம் பண்ணுறதுக்கெலாம் வந்தாங்க. அவர் அட்மையர் பண்ணி நிறைய பேர் பண்ணாங்க. இன்னொன்று, வாய்ஸ் ஓவரில் ஸ்டோரி சொல்கிறது அப்படிங்கிறத ஒரு மெத்தடாகவே தமிழ் சினிமாக்குள்ளே பயன்படுத்திக்கிட்ட மிக முக்கியமான டைரக்டர் வந்து கௌதம். அவரோட படங்கள் எல்லாமே ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், அதையே வந்து கொஞ்சம் எலைட் தன்மையோடு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம்.
என்னதான் மின்னலேவாக இருந்தாலும் கூட அவரோட காக்க காக்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு பேங்க் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் பார்த்த காப் ஃபிலிம்லேருந்து முழுக்க முழுக்க வேறு ஒரு பாணியில் இருந்தது. முதல் முதல்ல கதாநாயகி அதிக முக்கியத்துவமும் அழுத்தமும் கொடுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு நம்ம காக்க காக்க சொல்லலாம். அதே மாதிரி ஹீரோக்கு இணையான ஒரு வில்லன் கேரக்டரை வந்து அந்த படத்தில் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருந்தார். ஈவன் ஹீரோவை விட கொஞ்சம் வில்லன் வந்து ஒரு படி மேலே இருப்பான். ஏன்னா அவன் சொன்னதை அவன் செஞ்சே காமிச்சிருப்பான் அந்த படத்தில் அப்படின்னு. மின்னலே மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு கௌதமோட படம் இப்படி தான் இருக்கும்னு நம்ம நினச்சி போனோம் அப்படின்னா அதுக்கு அதை விட ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு கதையை சொல்லியிருப்பார். படத்தில் கெட்ட வார்த்தைகளோட பயன்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நமக்கு என்னடா இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறானுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த படத்தை பார்க்கும்போது. But well crafted and well written film. என்ன தான் ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் கூட ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அவ்வளோ ப்ரீஸியான ஒரு லவ் ஸ்டோரி இருக்கும். முருகதாஸ் பற்றி பார்க்கும்போது நம்ம ஒன்று பார்த்தோம், அவர் வந்து பெருசாக மியூசிக் அண்ட் டெக்னிக்கல் விஷயங்களுக்குள்ளார தலையிட மாட்டார். ஆனால் கௌதம் அப்படி இல்லை, எல்லா விஷயங்களுக்குள்ளாரையும் அவருக்கு ஒரு கமாண்ட் இருந்தது. அதுவும் மியூசிக்கலி அவரோட படங்கள் எல்லாமே வந்து one of the best Tamil சினிமாவில் அப்படின்னு சொல்லலாம். மின்னலே, காக்க காக்க, இப்போ கடைசியாக வந்த படங்கள் வரைக்குமே கூட நம்ம அவரோட இதில் மியூசிக் வந்து எப்பவுமே ஒரு பெஸ்ட் அவுட்புட் அவர் கொடுத்துருக்காரு. சாங் ப்ரெசன்டேஷன் அவர் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் அட்மையர் பண்ணுற டைரக்டர் maniratnamங்கிறதுனாலேயே அவரை மாதிரி பாடல்களை வந்து ரொம்ப சிறப்பாக கொடுக்கணுன்றது கௌதமோட ஒரு ஆசையாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கௌதம் இன்னொன்று பெண்களை மையப்படுத்தி படங்கள் அதிகமாக எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம் தமிழ் சினிமாவில் வேறு யாரை விட. இதுக்கு முன்னாடி maniratnam, அதுக்கு முன்னாடி பாலச்சந்தர் மாதிரியான சில ஆட்கள் பண்ணாங்க. பட் ரொம்ப கமர்ஷியலான ஃபிலிம்ஸ் வந்துக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் பெண் பாத்திரங்கள் வந்து ரொம்ப பாட்டுக்கு வந்துட்டு போகிறது, சும்மா ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் பிரேக் பண்ணது கௌதம். அவரோட படங்களில் நடிச்சிருக்கக்கூடிய கதாநாயகிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான கதாபாத்திரங்களை அவர் உருவாக்கியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே மனசில் நிற்கிறது மாயாவாக இருக்கட்டும், மேக்னாவாக இருக்கட்டும், இப்படி கேரக்டர்ஸையும் நம்ம வந்து அடிக்கிட்டே போகலாம். கௌதம் தன்னோட கெரியரோட பீக்கில் இருக்கும்போதே பச்சைக்கிளி முத்துச்சரம், நடுநிசி நாய்கள் மாதிரியான வித்தியாசமான படங்களையும் அவர் ட்ரை பண்ணார். ஆனால் அதை எதுவுமே அவருக்கு வந்து கை கொடுக்கல. அதனால தான் அவர் திரும்ப வந்து விண்ணை தாண்டி வருவாயா, நீதானே என் பொன் வசந்தம் மாதிரியான படங்களுக்கும் வந்தார். இவரும் வந்து பெரிய குறியீடுகள்லாம் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர் கிடையாது. அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய பொய்ட்டிக்கான தன்மை, எலிட்டான ஒரு பார்ஷான, அது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு லுக்கில் அதை ப்ரெசென்ட் பண்ணுறது, இதெல்லாம் தான் அவரோட ஸ்ட்ரென்த்து. அவரோட ரைட்டிங்கோட வீக்னஸை வந்து அந்த படங்களில் இருக்கக்கூடிய சினிமோட்டோகிராஃபி, மியூசிக், எடிட்டிங் இது எல்லாமே தான் காப்பாற்றிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அவரோட கடைசி பெஸ்ட் ஹிட் அப்படின்னு சொல்கிறது வந்து விண்ணை தாண்டி வருவாயா. பர்சனலி எனக்கு வந்து நீதானே என் பொன் வசந்தம் பிடிச்சிருந்தாலும் கூட ஒரு கமர்ஷியலாகவும் சரி, ஆடியன்ஸால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் சரி, விண்ணை தாண்டி வருவாயா தான் சொல்லலாம். அதுதான் அவரோட பீக் ஃபிலிம். அது வரைக்குமான சினிமாவில் ஒரு பெண் கதாபாத்திரம் ஏன் வந்து இப்படியான ஒரு முடிவுகளை எடுக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து சரியாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆர் புற அழுத்தங்கள் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் முதல் முறையாக ஒரு பெண்ணோட அகப்போராட்டம் என்ன, அந்த பெண் ஏன் அப்படி ஒரு முடிவை நோக்கி தள்ளப்படுறா அப்படிங்கிறத பேசினது ஜெஸ்ஸி கேரக்டர் வழியாகனு சொல்லலாம். அதோட இன்னொரு எக்ஸ்டென்ஷன் தான் வந்து நித்யா கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளார ஒரு பெண்ணோட ஈகோ எந்த அளவுக்கு ப்ளே பண்ணும், ஒரு ஆணோட ஈகோ எந்த அளவுக்கு ப்ளே பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த படங்களில் அவர் வந்து நிறையவே தொற்றுப்பாருன்னு சொல்லலாம். maniratnamத்துக்கு பிறகு பெண் கேரக்டர்களை அந்த அளவுக்கு நுவான்ஸ்டாக இல்லை நெருங்கி போய் பார்த்து எழுதப்பட்ட கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து கௌ படங்கள்ல இருந்த பெண்களை தான் நம்ம சொல்லணும். அதுதான் அவரோட ப்ளஸ்ஸும் கூட.
அதுக்கப்புறம் உங்கள் ஸ்டைலில் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து எல்லா ஆக்டரும் வந்து அவரை வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டதுனால அவர் அதே மாதிரியான ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸை ஒவ்வொரு ஆக்டருக்கும் பண்ண போய் அது ரொம்ப வீக் ஆகிட்டே போனதனோட விளைவு தான் அவரோட ஃபெயிலியர்னு சொல்லலாம். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து சினிமாவிலேருந்து ஒரு ஆக்டராக மட்டுமே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாகவே அவர் மாறிட்டார். அவரோட கடைசி ஃபிலிமான டாமினிக் அந்த லேடிஸ் பர்ஸ் மம்முட்டியை வச்சு மலையாளத்தில் அவர் ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருந்தார். அந்த படமே வந்து ஒரு டிசாஸ்டரில் போய் முடிஞ்சது அப்படிங்கிறது வந்து அவருக்கு எந்த அளவுக்கு கிராஃப்ட் மேலே இருந்த கமாண்ட் வந்து போயிருச்சு அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவோட உச்சத்திலிருந்து அடுத்த ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்த 5 டேரக்டர்ஸோட வளர்ச்சியும் அவங்களோட வீழ்ச்சி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த அளவுகோலிருந்து ஒரு பொதுவான ஒரு மதிப்பீடு ஒன்று பார்ப்போமே. என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் ஏன் இந்தியன் சினிமாலேயே கூட ஏன் ஒரு இயக்குனர்களுக்கு ஒரு லாங் டேர்ம் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு இப்போது விரல் விட்டு எண்ணிடலாம். இப்போ maniratnam, shankar மாதிரியான டேரக்டர்ஸ் தான் ஒரு 20-25 இயர்ஸ்க்கு மேலே வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணுறவங்களாம் இருந்திருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் ஏன் அது வந்து அமையிறதே இல்லை? ஹாலிவுட்லலாம் பார்த்தோம் அப்படின்னா 70, 80s வந்து சாதாரணமாக படம் பண்ணுற டேரக்டர்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மார்ட்டின் ஸ்கார்செஸே, ரிட்லே ஸ்காட், இந்த மாதிரி நிறைய பேரை பார்க்கலாம். ஏன் வந்து தமிழில் அல்லது இந்தியன் சினிமாவில் வந்து இந்த மாதிரி ஒன்று அமைய மாட்டேங்குது அப்படின்னா, முதல்ல சினிமா அப்படிங்கிறது நம்மளோட கலை இல்லை, அது வந்து நமக்கு வெளியிலேருந்து வந்த கலை தான். இது இன்னொன்று அமெரிக்கன்ஸோட கலை. அந்த கலையை வந்து நம்ம விரும்பி கற்றுக்கிறோம், அதை இன்னொன்று ப்ரெசென்ட் பண்ண முயற்சி பண்ணுறோம். நம்மளோட அடிப்படை கலைகள் அப்படிங்கிறது வந்து சாங்ஸு, நாடகங்கள் இப்படி சொல்லலாம். அதனால தான் இன்னி வரைக்கும் சாங்ஸில், அதுவும் தமிழில் இருக்கக்கூடிய சாங்ஸ் வந்து பிரமாதமான ஒன்றா இருக்குது. சாங்ஸில் வந்து நம்ம ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது எல்லாமே நம்மளோட பேசிக்கு. பட் சினிமா நம்ம கற்றுக்கிட்டு நாம் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியிலேருந்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, நமக்கு இன்ஸ்பிரேஷன்ஸே ஹாலிவுட் சினிமாஸ் தான் இல்லையா? அங்கேருந்து தான் அந்த படங்களை பார்த்து அதையே வேறு மாதிரி கூட எடுத்திருக்கோம். நிறைய டேரக்டர்ஸ் அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி காட்சிகளை கூட அப்படி எடுத்தவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்தியர்களுக்கே ஒரு மனோநிலை இருக்குது. ஒரு 40-45 வயசு ஆகிடுச்சுனாலே ரிட்டையர்மெண்ட்டை நோக்கின ஒரு மனோநிலை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுது அப்படின்னு சொல்லலாம். அது கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பல டேரக்டர்ஸ் வந்து 50ல் வந்து படம் பண்ணுறதே இல்லை. சில பேர் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, பட் ஸ்டில் ஒர்க்கிங்கில் இருக்காங்க. ஆனால் அவங்க பீக்கை கடந்து திரும்ப ஒரு டவுன்ஃபாலில் இருந்து தான் அது நடக்குது. ரொம்ப அரிதாக சத்யஜித் ரே மாதிரியான ஒரு ஃபிலிம் மேக்கர் தான் வந்து அவரோட எட்ஜ் வரைக்கும் ஒரு நல்ல படங்கள் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சத்யஜித் ரே அப்படிங்கிறவர் நம்மளோட சினிமா தொடக்க காலத்தோட பிதாமகன் அப்படிங்கிறதுனால அவரை நம்ம இதுக்குள்ளேருந்து வெளியே வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லா டேரக்டர்ஸுமே அவங்களோட 50 வயசுக்கு நெருங்கும்போது ஒரு வகையில் ஒரு டவுன் ஃபேஸில் தான் இருந்திருக்காங்க. இது வந்து நம்மளோட உளவியல்லே இருக்கோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. இன்னொன்று, நம்மக்கிட்ட நல்ல இலக்கியங்கள் இல்லாமல் இல்லை கதைகள் எடுத்து பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த இலக்கியங்கள் ரொம்ப லார்ஜர் தன் லைஃபாக இருக்குது, அப்படி இல்லைனா ரொம்ப டார்க்காக இருக்குது. திரைப்படங்கள் இப்போது மகேந்திரன் உதிரிப்பூக்கள் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரியான கதைகள் அதை தேடி எடுத்து படம் பண்ணக்கூடிய ஒரு இயக்குநர்கள் தேவைப்படுறாங்க. maniratnam மே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, கடல் படத்தோட கதையை வந்து ஜெயமோகன் வந்து எனக்கு நாவல் வடிவில் கொடுத்தாரு.
அதை வந்து நான் திரைக்கதையாக மாற்றுறதுக்கு ரொம்ப கடினப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியான ஹேர்டில்ஸ் எல்லாம் நம்ம கடந்து ஒரு நல்ல இலக்கியம், ஒரு நல்ல படைப்புலேருந்து கதைகள் எடுக்கலாம், நம்மளோட வாழ்க்கையில் இருந்து எடுக்கலாம், நம்மளோட புராணங்கள்லேருந்து, நம்மளோட நாட்டார்கள் கதைகள்லேருந்து இன்னும் எவ்வளவோ இருக்குது. அதை கொஞ்சம் மாடர்னைசேஷன் பண்ணி படமாக எடுக்கிறதுக்கான அவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எதுவுமே ஒரு கிரிப்பு தன் கையிலேருந்து இழந்து போனதுக்கப்புறமா அந்த டேரக்டர்ஸால் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு மிச்சம் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நாம் பார்த்து புகழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த இயக்குனர்கள் திரும்பி வந்து ஒரு பேங்கான ஃபிலிம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம கண்டிப்பாக செலிப்ரேட் தான் பண்ண போகிறோம். அதில் எந்த டவுட்டும் இல்லை.